அன்வாக்கியாதா மகரிஷிபிஹி. தேவபாஷன்னு பேரு Sanskrit. பிரமிட்டோ இண்டோ ஆரியன் லாங்குவேஜ்னு சொல்லுவோம். மூணு பாஷை, கிரீக், லாட்டின், Sanskrit. இதில் வச்ச மதர் நம்ம மத மாத்ரு, அதனால தான் மேதர்னு இதில் அந்த மாதிரி ஒரு இது இந்த பாஷைக்கு சம்ஸ்கார யுக்தம். என்ன ப்ரொனவுன்சியேஷனில் சம்ஸ்காரமாக இருக்கும். மகா பிராணாட்சரம் அல்ப பிராணாட்சரம் இதில் உண்டு. யம இத்தி பிராதிசாக்கியே பிரசித்தான்னு யமாட்சரம்னு பேர். வர்க்க ஒவ்வொரு கவர்க சவர்க்க டவர்க பவர்க தவர்கன்னு இருக்கும் இல்லையோ, ஒவ்வொரு அது 5 வர்க்கம். இந்த 5 வர்க்கத்திலையும் த்விதீய அக்ஷரமும் சதுர்த்தாட்சரமும் யமாட்சரம்னு பேர். அது யமாட்சரம்னா என்னன்னா ஒரு மகாபிராண அல்ப பிராணம்னு ரெண்டு. அதனால் இந்த ரெண்டு இது இந்த மகாபிராணம் அல்ப பிராணமாக இருக்கும். கம்சஹா கஷஹா, அதே மாதிரி ககஹா கஜஹா கணஹா இப்படி சொல்லணும். இது Sanskrit த்தில் தான் முடியும், வேறு எந்த பாஷையிலும் கிடையாது. அந்த மாதிரி இந்த உச்சாரண சௌகரியம். அதனால் இது அப்பா தான் பலம் பலம், தமிழில் பலம் ரெண்டுமும் அதான் தான் பலமாக பலம். அதனால் அந்த மாதிரிலாம் ஒரு உயர்ந்த ஒரு கதியை உடையது இந்த Sanskrit. அதனால தான் தெய்வீ வாக்கு தேவபாஷான்னு பேர். தேவர்களாலே பேசப்படுகிற பாஷை, அதுக்கு தேவானாம் பாஷா தேவ பாஷா அப்படின்னு பேர். அதனால் இதுதான் ரொம்ப முக்கியம், பிராச்சீன தமம். இன்னைக்கு கம்ப்யூட்டர்லேயும் முக்கியமான இது வகிக்கிறது இந்த பாஷை தான். அதுக்கப்புறம் தான் மீதி எல்லா பாஷையும் அது சென்ட்டு பென்ட்டு அதெல்லாம் சொல்லியிருக்கோம். பவுன் பாண்டுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அதெல்லாம் யூனிக் அதெல்லாம் போட்டு அதை கொண்டு வரணுமோ தவிர்த்து இது மாத்திரம் உயர்ந்த அவன் உச்சைர்கதின்றான். எதுனா குடுமத் பிரணாம வேதத்தினுடைய பெருமையை சொல்லச்சே அதுக்கு அக்ஷரராசி கிரகணம் முக்கியம். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த இந்த Sanskrit த்தை நன்கு சம்ஸ்காரத்தோடு வாசி பயன்பெறுவதே நம்முடைய கடமை. kalidasa kendram. கேந்திரம்னா கூடுமிடம். யாரு? சிறுவர்கள் கூடுமிடம். என்ன சிறுவர்கள்? ஞானத்தை தெரிந்து கொள்வதற்காக இருக்கிறவர்களுக்கு கூடுமிடம். வம்படிக்கிறவனுக்கு இல்லை இது. படிப்பாளிகள் கூடுமிடம், படிக்கின்றவர்கள் கூடுமிடம், அதுக்கு தான் கேந்திரம்னு பேர்.
கேதாரம் வேற. கேதாரம்னா வயல், விவசாயம் பண்ணுறவன் அவன் கூடுவான். இந்த கேந்திரம்னா ஸ்தானம்னு அர்த்தம். அப்போ அந்த ஸ்தானம் இப்போ வாசிக்கக்கூடிய இடம், வாசிக்க வேண்டிய இடம். அப்படி இருக்கக்கூடிய அந்த கேந்திரத்தை, அதுவும் kalidasa சம்ஸ்கிருத கேந்திரம். சம்ஸ்கிருதத்தில் ஒரு முக்கியம் காளிதாசனுக்கும் உண்டு. சம்ஸ்கிருதம் வளர்ச்சிக்கு ஒரு காளிதாசன் ஒரு பங்கும் உண்டு. அதில் நிறைய காளிதாசர் இருக்கா. அதனால் இந்த காளிதாசன் தான் இதை பண்ணானா, அதெல்லாம் விமர்ச அபிப்பிராயம், அது நமக்கு அவசியம் இல்லை.
kalidasa த்ரயீகமு, kalidasa த்ரயீகமு.
அதனால் இவன் வந்து உபமா காளிதாசஸ்ய பாரவே ரத்த கௌரவம் தண்டின பதனாலித்யம் மாகேசந்தி திரையோ குணான்னு சொல்லக்கூடியதானே. அதனால் காளிதாசனுடைய உவமையிலே உயர்ந்தவன் அப்படி சொல்லச்சே அவன் பார்வதியும் வச்சான். ரெண்டு காவியம் பண்ணான். ரகுவம்ச மகாகாவியம், 3 காவியம் சொல்லலாம். திருஷ்ய காவியம், கத்திய காவியம், பத்திய காவியம்னு பேர். அதனால் இவன் வந்து பத்திய காவியமாக 2 குமார சம்பவம், ரகுவம்சம்னு பண்ணான். ரகுவம்சம்னா திலீபனுடைய ஸ்ருதேரிவார்த்தம் ஸ்மிருதிரன்வகச்சேத் பிரஜானாமேவ பூத்தியர்த்தம் சதாபியோ பலிமக்ரஹீத் சஹசிரகுணமசிருஷ்டம் ஆதத்தேஹி ரசம் ரவீனா. எப்படி சூரியன் பிரகாசிக்கிறானோ அந்த மாதிரி திலீபன் அந்த ரகுவம்சத்திலே பிரகாசித்தான் அப்படின்னு சொன்னா எப்படின்னா சதாபியோ பலிமக்ரஹீத், பலின்னா கிஸ்தி வரி வாங்கினா. எதுக்கு அந்த வரி வாங்கி மக்களுக்கே நல்லதை செய்வதற்காகவே வரி வாங்கி நல்லதை செய்தான். விபூதி பூதி ரைஸ்வர்யம்னா பிரஜானாமேவ பூத்தியர்த்தம், அந்த வரியை வாங்கி அந்த பிரஜைகள் நன்னு மேல மேலும் அபிவிருத்தி அடைவதற்காகவே அந்த வரி வாங்கி. இப்போ இருக்கிற ஜோப்பில் போடுறவன் கிடையாது அப்போ. அதனால் மக்களுக்கு நல்லது செய்யணும் மனமுள்ள மன்னர்கள் இருந்தான். அப்படி அந்த அதெல்லாம் நமக்கு எடுத்து காட்டின பெருமை இவனுக்கு காளிதாசனுக்கு உண்டு. அவன் சொல்லச்சே பிரஜானாம் வினயாதானாத் ரக்ஷணாத் பரணாதபி சபிதா பிதரஸ்தாசாம் கேவலம் ஜென்மஹேதவஹான்னு சொன்னான். அதனால நமக்கு ஆனால் பல அப்பாக்கள் இருப்பா. ஜனிதா சோபனேதாச்ச யச்ச வித்யாம் பிரயச்சதி அன்னதாத்தா பயத்ராத்தா பஞ்சைதே பிதரஸ்மிருதான்னு சொல்ற மாதிரி அவன் மன்னனும் ஒரு மாதாவாகவும் பிதாவாகவும் இருக்கக்கூடியவன். அப்ப அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரிவித்த ஒரு பெருமை இந்த காளிதாசனை சாரும்.
அப்பேற்பட்ட இந்த சம்ஸ்கிருதத்துக்கு ஒரு வளர்ச்சியை உண்டு பண்ணினவன் kalidasa. அதனால் சந்தேஷ காவியம் அப்படின்னு ஒன்று பண்ணான். நாடகத்தில் மாளவிகாக்னி மித்திரம்னு என்ன பண்ணான். அந்த மாதிரி ஒரு கவியினுடைய பேர் வச்சா அந்த கேந்திரத்துக்கு ஒரு அழகு பெரியோர்கள் பெயரை வைக்க வேண்டும், அதுதான். அதனால் சரஸ்வதி வித்யாலயா அப்படின்னா சரஸ்வதி அப்படின்னா எப்பேற்பட்டவள், எப்போ யாருனால பிரகாசிக்கப்பட்டவள்? வியபதேச வாச்சகா. அவன் என்ன சொல்ற, தாட்சிண்ய ரம்யா கிரிசஸ்ய மூர்த்தி தேவி சரோஜாசன தர்மபத்னி வியாசாதயோபி வியபதேசிய வாச்சா ஸ்புரந்தி சர்வே தவசக்தி லேசைன்னு. அந்த மாதிரி இந்த சம்ஸ்கிருதத்தை நன்கு வாசித்து பயன்பெறுவதே நம்முடைய கடமை. இந்த சம்ஸ்கிருத கேந்திரத்தில், kalidasa சம்ஸ்கிருத கேந்திரத்தில் வயசானவர்களும் படிக்கலாம், ஸ்திரீகளும் படிக்கலாம். மேற்கொண்டு மேலும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று எம்பெருமானையும் எம்பிராட்டியும் ஆச்சாரியனும் ஆச்சாரியம் பாதுகையும் வேண்டி விழைகிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.